அனைவருக்கும் வணக்கம்ங்க இது பொள்ளாச்சி விவசாய யூடியூப் சேனலோட தினசரி தேங்காய் விலை நிலவர பதிவுங்க இன்றைக்கான தினத்தில் தேங்காய் சார்ந்த பொருட்களில் சில விலை ஏற்பட்டு இருக்குது அது என்ன விலை மாற்றம் எவ்வளவு ஏறி இருக்கு இருக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோல நம்ம தெளிவா பாத்திரலாம் அதுக்கு முன்னாடி தேங்காய் மட்டையோட ரேட் வந்து பாத்திரலாங்க கருப்பு மட்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேரம் மார்க்கெட் ஆயிரம் பீஸ் ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குது இது நூறுரூவா விலை ஏறி இருக்கு கொழும்பு மார்க்கெட் வரைக்கும் ஆயிரம் பிசு ஆயிரத்தி நூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க அடுத்தது பச்சை மட்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஆயிரம் பீஸ் மூவாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க இது இரநூறு ரூபாய் விலை ஏறி இருக்கு அடுத்தது தேங்காய் தொட்டி நிலவரை பாத்துருலாங்க காங்காய் மார்க்கெட் வரைக்கும் ஒரு டன் முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க பொள்ளாச்சி நியமா மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க அடுத்தது தேங்காய் தொட்டி கறி நிலவரை பாத்துட்டுலங்க காங்காய் மார்க்கெட் வரைக்கும் ஒரு டன் எண்பத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க பொள்ளாச்சி நேமமா மார்க்கெட் வரைக்கும் ஒரு டன் எண்பத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க அடுத்தது ஈக்குமாரோட நிலவரை பாத்திரலாங்க ஈகுமார் பொறுத்த வரைக்கும் மூணு கிரேட் இருக்குது அதுல கிரேட் ஒன் பொள்ளாச்சி நியம மார்க்கெட் ஒரு கிலோ முப்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க கிரேட் டூ பொள்ளாச்சி நியம மார்க்கெட் ஒரு கிலோ முப்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க நார்மல் கிரேட் பொள்ளாச்சி நியம மார்க்கெட் ஒரு கிலோ இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க அடுத்தது இளநீரோட நிலவரை பாத்திரலாங்க பச்சை இளநீர் பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நியம மார்க்கெட் ஒரு பீஸும் இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க இது பீஸுக்கு ரெண்டு ரூபாய் விலை இன்னைக்கு இருக்கு அதே மாதிரி ஆனமலை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு பீஸ் இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க இதுவும் பீஸுக்கு இன்னைக்கு ரெண்டு ரூபா விலை இறங்கி இருக்கு அடுத்தது கோகோ பித்தோட நிலவரை பாத்துலங்க பித்து பிளாக் லோ இசி ஜென்ரல் எக்ஸ்போர்ட் ஒரு கிலோ நாற்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க பித்து பிளாக் ஹைஇசி ஜென்ரல் எக்ஸ்போர்ட் ஒரு கிலோ முப்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க அடுத்தது மஞ்சி கயிறோட நிலவரை பாத்துருலாங்க கோகோ ஃபைபர் ரோப்பு ஜென்ரல் எக்ஸ்போர்ட்டு ஒரு கிலோ இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க டூ பிளை ஆன் ஒய்ட் ஜென்ரல் எக்ஸ்போர்ட் ஒரு கிலோ நாற்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க டூ பிளை பௌன் ஜென்ரல் எக்ஸ்போர்ட்டு ஒரு கிலோ நாற்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க அடுத்த தேங்காய் மஞ்சியோட நபரை பார்த்துலாம் பிரௌன் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எக்ஸ்போர்ட்டும் முப்பது கிலோ ஐநூற்றி நாற்பது ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க ஒயிட் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எக்ஸ்போர்ட் முப்பது கிலோ ஐநூற்றி நாற்பது ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க ப்ரௌன் பெஸ்ட் ஃபைர் ஜென்ரல் எக்ஸ்போர்ட் முப்பது கிலோ ஐநூற்றி அறுபது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க ஒயிட் பெஸ்ட் ஃபைபரு ஜென்ரல் எஸ்போர்ட்டும் முப்பது கிலோ எண்ணூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க அடுத்து தேங்காய் புண்ணாக்கோட நிலவரை பாத்துருலாங்க காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ முப்பத்தி ஏழு ரூபா அறுபது பைசா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க இது கிலோவுக்கு நாற்பது பைசா விலை இறங்கியிருக்கு அடுத்து தேங்காய் பவுடரோட நிலவரை பாத்துலாங்க காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ இரநூத்தி தொண்ணூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க அடுத்து கொப்பை பருப்போட நிலவரை பாத்திராங்க எடுபில் கொப்பை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ இரநூத்தி நாற்பது ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்குங்க மில்லிங் கொப்பரை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ இரநூத்தி இருபது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ இரநூத்தி பத்தொன்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க மேரிக்கோ மார்க்கெட் ஒரு கிலோ இரநூத்தி பதினஞ்சு ரூபாயும் குழம்பு மார்க்கெட் ஒரு கிலோ நூத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க மில்லிங் குப்பரை நார்மல் பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ இரநூத்தி பதினெட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க பொள்ளாச்சி நியம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ இரநூத்தி பதினேழு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க அடுத்து தேங்காய் வேலையில வர பார்த்துட்டுலங்க கருப்புக்காயை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு டன் எழுபதாயிரத்து ஐநூறு ரூவா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க பொள்ளாச்சி நியம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் எழுபதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க உடுமலைப்பேட்டை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் எழுபதாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க பச்சைக்காய் நிலவரை பார்த்துடலாங்க காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க பொள்ளாச்சி நாம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க உடுமலைப்பேட்டை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் அறுபத்தி ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க இந்த மாதிரி தினசரி தேங்காய் விலை நிலவரத்தை நீங்கள் தெரிஞ்சிக்கணும் அப்படின்னா நம்ம பொள்ளாச்சி விவசாய யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கங்க நன்றி வணக்கம்